நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவனுடைய நண்பராவது எப்படி என்று நாம் தியானிக்கலாம். வேதாகமத்தில் தேவனுடைய நண்பராக விவரிக்கப்படும் முதல் நபர் ஆபிரகாம். அவன் தேவனுடைய நெருங்கிய நண்பராக இருந்தது போல இன்று புதிய ஏற்பாட்டில் உள்ள நம் அனைவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தேவனோடு உங்கள் நடைப்பயணத்தில் இந்த இடத்தை அடைய எட்டு படிகளை நான் உங்களுக்கு தருகிறேன். முதலாவது, வேதாகம சத்தியத்தை பற்றிய நல்ல அறிவை நீங்கள் பெற வேண்டும். ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது நான்காவது வசனங்கள். இரண்டு, எல்லாவற்றிற்கும் காணக்கூடாத தேவனை நம்புவதில் உங்கள் விசுவாசத்தை வளர்த்து கொள்ளுங்கள். எபிரேயர் பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனம். மூன்றாவது, இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நூற்றி எண்பது டிகிரி திரும்பிய பிறகு தேவனுடைய சித்தத்தை செய்ய உங்களை அவரிடம் ஒப்புக்கொடுங்கள். மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். நான்கு, தேவனுக்கு உங்களை அர்ப்பணிக்க நடவடிக்கை எடுத்த பிறகு ஞான ஸ்நானம் பெறுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்துள்ளீர்கள் என்பதையும் அவருடன் உங்கள் விசுவாசத்தை உறுதியளிக்கிறீர்கள் என்பதையும் ஞானஸ்தானம் உங்களை சுற்றியுள்ள அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறது. இது ஒரு உள்ளான மாற்றத்தின் வெளிப்புற வெளிப்பாடாகும். ரோமர் ஆறாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். ஐந்து, இந்த அர்ப்பணிப்பை செய்த பிறகு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள் என்று இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிறார். பிரசங்கி ஐந்து நான்கு ஐந்து வசனங்கள். மத்தேயு மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஆறு, இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதை தடுக்க பிசாசு எல்லாவற்றையும் செய்வான். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஏழாவது, தினமும் அவருடைய வார்த்தையை வாசிப்பது மட்டுமல்ல, அதை தியானித்து ஜெபிக்கவும் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சங்கீதம் ஒன்று. எட்டாவதாக, தேவ பக்தியுள்ள மனிதர்களின் சகவாசத்தில் ஒட்டி கொண்டு அவர்களின் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். மேலே பட்டியலிடப்பட்ட இந்த எல்லாவற்றையும் செய்வதன் மூலம் தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக நிலைத்திருக்க உங்களுக்கு பலன் கிடைக்கும். மேலும் தேவன் வாசம் செய்யும் பரலோகத்தில் நித்திய ஜீவனை பெறுவீர்கள். இந்த விஷயங்களை பற்றி இன்று சிந்தியுங்கள். நாளை சந்திக்கலாம்.
இயேசுவில் ஒரு நண்பரை கண்டேன், எனக்கெல்லாம் அவரே, பதினாயிரங்களில் சிறந்த நேசரே.
பள்ளத்தாக்கின் லீலி அவரே, விடிவெள்ளி அவரே, பதினாயிரங்களில் சிறந்த நேசரே. துன்பம் துக்கத்தினிலே ஆறுதல் தஞ்சமே, என் கண்ணீரை எல்லாம் துடைப்பேன் என்கிறார். பள்ளத்தாக்கின் லீலி அவரே, விடிவெள்ளி அவரே, பதினாயிரங்களில் சிறந்த நேசரே.